அந்த வெப்பத்தின் தன்மை தன் பூமிக்குள் இருக்கக்கூடிய பொருள்களை உருவலை செய்வதற்கு அது உதவியா இருக்கு. ஆனால் அதிலிருந்து வெளிப்படும் ஆவியின் சத்தை அது வெளிப்படுத்தும். பின் இதே காந்த புலன்கள் அது தனக்குள் கவர்ந்து கொள்ளும். நமது பூமிக்குள் எத்தனை வகையான பொருள்கள் இருக்கின்றதோ அவை அனைத்துமே அது மே மோதும் போது காந்தம் வெப்பமாக மாறுகின்றது. அந்த வெப்பத்தின் தன்மை பல பொருள்களை உருவரச் செய்கின்றது. அந்த உருவரும் போது ஆவியின் தன்மை வெளிப்படுகின்றது. ஆக ஆவியின் தன்மை வெளிப்படுவதுடைய தன்மைகள் நமது பூமி என்று ஒரு சூரியனை நோக்கி அது இருக்கின்றது. ஆக இதனுடைய லெகுகான பொருளின் தன்மையை இந்த காந்த புலன்கள் கவரும் போது அதை தான் கவரும் சக்தியாக பெறுகின்றது. காந்த நிலையை அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆக நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நமக்குள் காந்தத்தின் சக்தியை தனித்தன்மையாக பெருக்கும் நிலைதான். ஒரு தென்னை மரம் இருக்கிறது என்றால் அதற்குள் மற்ற அதனுடைய அடர்த்தியான மரங்கள் படும்போது ஆனால் அதை ஈர்க்கும் இதனுடைய தலை இலைகளுடைய நிலைகள் மற்ற மரங்களில் ஓங்கி வளர்ந்த அந்த மரத்தின் நிழல் படும்போது இதற்கு ஈர்க்கும் காந்த திறன் குறைகின்றது. பின் அதற்காக இது காந்த புலனின் ஈர்ப்பின் நிலைகளை தனக்குள் வளைந்து கொடுத்து அந்த காந்தத்தின் சக்தி தனக்குள் கூட்டி தனக்குள் வளர்த்து கொண்டு இத்த சக்தியின் தன்மையை காற்றிலிருந்து தான் கவர்ந்து தனது வளர்ச்சியை கூட்டிக் கொள்ள அது முயற்சிக்கின்றது. ஏனென்றால் அதுக்கு எண்ணம் இல்லை. இதை போன்றுதான் ஒரு மரத்தின் கிளைகள் தாவுகள் விரிந்து படர்ந்து அது குனிந்தும் வளைந்தும் வரக்கூடிய நோக்கங்கள் அது கிளைகள் முளைக்கும் நிலைகள் கொண்டு அதன் உச்சியில் இருக்கக்கூடிய காந்த புலன்கள் தான் ஈர்க்கும் ஆற்றல் மற்றதின் நிழல் படும் போது அந்த நிழலின் சத்துடைய நிலைகள் மறைத்து அந்த வெயிலின் வெட்ட அந்த காந்தத்தின் நிலையை அது கவர்ந்து அதன் திசைகளை நோக்கி அது ஈர்க்கப்படும் போதுதான் இந்த உணர்வின் சத்து அது வந்து அந்த இலைகள் ரூபமும் அதனில் வரக்கூடிய கிளைகளின் வளைவு நிலையும் இது ஏற்படுகின்றது. இதை போன்றுதான் இந்த தாவர இனங்கள் தனக்கு தேவைப்படும் போது இதை எடுத்துக்கொள்கின்றன. நீருக்குள் வாழும் ஒரு மீன் தான் நீருக்குள் இருக்கக்கூடிய காந்த புலனுடன் இந்த மீனுக்குள் இருக்கக்கூடிய காந்த சக்தியின் தொடர் கொண்டு அது நகர்ந்து செல்லும் போது அதனின் வேக துடிப்பு அதிகமாகின்றது. ஆக தான் செய்ய தான் வேகமாக தொடர்ந்து சென்றாலும் இதற்குள் நீருடன் கலந்து இது உராயும் தன்மை கொண்டு இதனுடைய காந்த சக்தி குறைகின்றது. ஒரு டைனமாவை நாம் அதிகமான நிலைகள் ஓட்டும் போது அதற்கு தகுந்த பல்பை நாம் சில நேரம் வேகமாக ஓட்டுகின்றோம். அதே சமயத்தில் நாம் பல்புக்குள் இருக்கக்கூடிய ஈர்ப்பும் இந்த வெப்பத்தை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாகும் போது இதன் வேக துணை கொண்டு அது இழுக்கும் இதனுடைய காந்தத்தின் நிலையை அதை ஈர்க்கும் வலு கொண்டு வரும்போது இங்கே டைமானுடைய இருக்கக்கூடிய மேக்னெட் குறைகின்றது. இதை போலதான் நாம் ஒரு மீனுக்குள் இருக்கக்கூடிய அடர்த்திக்குள் தன் உணர்வுக்குள் பட்ட இந்த காந்தம் இது செல்லும் பாதையிலே அதிகமான நிலைகள் அது தேய்மானம் ஆகின்றது. ஆனால் அதே சமயம் நீரின் ஓட்டம் வேகமாகும் போது அது எதிர்நீச்சல் அடிக்க காந்தம் தேவை. அப்போதுதான் தன் உணர்வின் ஆற்றல் மிக்க தன் நிலையை பெறுவதற்கு நீரை விட்டு வெளிவந்து தான் வெளிவக வெளிப்படும் இருக்கும் நிலை நிலை சுவ காந்தத்தை தனக்குள் கவர்ந்து கொண்டு தன் உணர்வின் ஆற்றலை தனக்குள் பெருக்கி ஆக நீரின் வேகம் எதுவாக இருந்தாலும் எதிர்நீச்சலின் தன்மை தனக்குள் காந்தத்தை பெருக்கிக் கொள்கின்றது. ஏனென்றால் இதெல்லாம் அந்த உணர்வின் இயக்கச் செயலாக அது வளர்கின்றது. இன்று உதாரணமாக ஒரு டீப்பிலே நாம் பதிவு செய்யும் போது அதுக்குள் இருக்கக்கூடிய காந்தப்புலன். ஆக நாம் எடுக்கும் உணர்வை அதை ஈர்க்கும் ஆற்றல் இருந்தால் தான் பரி. அந்த காந்த புலனுக்குள் தனக்குள் இணைத்துக் கொள்ளும் மற்ற உணவின் சத்தை அதுக்குள் கலக்கப்படும் போதுதான் உணவின் எண்ண அலைகளை அதுக்குள் பதிவு செய்கின்றது. ஆனால் காந்தம் அது இல்லை என்றால் ஈர்க்கும் திறனை இழக்கின்றது. இதை போல நாம் கொலைவின் தன்மையை புழுவாக அதை எடுத்து குழவி அதை கொட்டுகின்றது. இந்த உணவின் தன்மை தனக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தின் அமிலத்தை அது கொட்டும் போது அந்த புழுவுக்குள் இருக்கக்கூடிய உணவின் காந்த புலன்கள் அதுக்குள் கவர்ந்து கொள்கின்றது. ஆனால் அந்த விஷயத்தின் துடிப்பின் நிலைகள் கொண்டு அந்த புழுவுக்குள் இருக்கக்கூடிய காந்த புலன்களுக்குள் துடிக்கும் நிலையான இயக்கத்தின் தன்மை கொண்டாடுகின்றது. ஆக நாம் ஒரு மத்தாப்பை வெளியிட்டால் அதை நாம் நெருப்பிட்டு கொளுத்தும் போது அதனுடன் சேர்த்துக்கொண்ட உணர்வின் பொருள்களுக்கொப்ப ரூபங்கள் மாறுவது போன்று குழவியின் உணவின் தன்மை உணர்வை அதாவது தாவர இன சத்தை தான் மனமாக எடுத்துக்கொண்டாலும் அந்த மனத்தின் சத்தின் தன்மையை இது தனக்குள் நுகர்ந்து அந்த சத்தை உணர்வு ஒளி ஒளியாக உயிரினங்கள் வளர்க்கும் நிறைவு கொண்டு தான் எடுத்துக்கொண்ட அந்த உணவின் சத்துக்கொப்ப தனக்கு விஷத்தன்மையாக வளர்க்கப்பட்டு அந்த விஷத்தின் தன்மை புழுவு நிலை கொட்டும் போது புழுவின் இருக்கக்கூடிய காந்த செல்கள் ஏனென்றால் உணர்வுகளை தனக்குள் கவர்ந்து இந்த உணர்வுக்கொப்பு உயிரின் ஓட்டத்தால் இந்த காந்த புலன் இயக்கத் தொடர்கள் வரிசைகள் இயங்கப்படும் போது இந்த உணர்வுக்கொப்ப அந்த உணர்வின் இயக்கங்கள் அந்த உடல் உறுப்புகளின் நிலைகளை அதை அமைக்கின்றது. ஆகவே எடுத்துக்கொண்ட உணர்வு கொப்பதான் ஒவ்வொரு செயலின் தன்னை இங்கே அமைகின்றது. இதனால தான் புழுவை குழவி எடுத்து தனக்குள் விஷத்தின் தன்மை நஞ்சை பாய்ச்சும் போது இதனுடைய துடிப்பை தாங்காத போது நினைவறையை என் புழு இதனுடன் சேர்க்கின்றது. ஆக இதை எடுத்து குழவி அந்த கூட்டை கட்டி அந்த கூட்டுக்குள் புழுவை சேர்க்கின்றது. ஆனால் கூட்டுக்குள் புழுவை சேர்ப்பதற்கு முன் மண்ணை பிசையும் போது தனக்குள் சுரக்கும் இந்த உமிழ்நீரை மண்ணுக்குள் கொட்டி இந்த உணவின் நிலை உருவாவதற்கு முன்னாடி இந்த குழவி நிலை டிங் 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 டுக் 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 என்ற நிலைகளை இந்த உணவின் நிலைகளை ஒவ்வொரு நிலைகளுக்கும் அந்த உணவின் நாதங்களை பதிய செய்து இந்த குழவி தன்னை தன்னுடைய நினைவுகளை பண் அப்படி உள்ள கொஞ்சம் அப்படியே தள்ளி பழைய ஆளுங்க அந்த பக்கம் போயிட்டு தன் உணவின் நிலைகளை ஒளிகளை பரப்பிச்சு இந்த மண்ணும் சரி மணலானாலும் சரி அது தனது காந்த புலனின் நினைவு கொண்டுதான் தான் உணர்வின் சக்தி எதனுடன் எது கலந்ததோ அதை தனக்குள் இட்டு பூமியுடன் காந்த புலன் ஐக்கியமாகி ஐக்கியத்தின் தொடர் கொண்டு அது வளர்கின்றது. ஆக அதை போல நாம் மண்ணுக்குள் அது தனித்திருந்தாலும் இதற்குள் குழவி தனக்குள் எடுத்துக்கொண்ட தாவர இன சத்தை தன் உடலாக மாற்றினாலும் உணவின் ஒலி ஒலி என்ற நிலைகள் கொண்டு அது வடித்து உணவின் நாத ஒளிகளாக அது சுரக்கச் செய்யும் இந்த உணர்வின் தன்மையை தான் உணர்வின் தன்மை எதுவோ அது எண்ணத்தின் நிலைகள் கொண்டு இந்த மண்ணுக்குள் பதிவு செய்து உருட்டுகின்றது. இந்த உருட்டுகின்ற இந்த மண் அது கூடு கட்டும் போது அந்த கூட்டுக்குள்ளும் தன் நாத சுரபியின் தன்மையை அது இயக்கச் செய்கின்றது. ஆக நாம் எப்படி இங்கே தட்டியுடனே அதிர்வுகள் ஏற்படுகின்றதோ இதே போல நாதத்தின் தன்மையை தான் சுருதிக்குள் லெவிகள் தட்டியுடனே அது உருவரும் சக்தியாக கூடு கெட்டுகின்றது. பின் தான் குழவி அது அந்த புழுவை தூக்கி அது தூக்குவதற்கு முன்னால் எடை கூடும், அதை பலவீனப்படுத்துவதற்கு ஒரு கொட்டு கொட்டுகின்றது. ஆக அதனுடைய துடிப்பு நிலைகள் அதை சாந்தப்படுத்தி தன் உணர்வின் நிலைகள் கொண்டு தனக்கு சக்திக்கு மீறிய புழுவையும் தூக்கி கொண்டு வந்து கூட்டுக்குள் வைக்கின்றது. ஆக அதற்குள் கூட்டுக்குள் வைத்தவுடனே மீண்டும் தன் விஷத்தின் தன்மை அதனுடைய உடலிலே பாய்ச்சுகின்றது. அப்போ புழுவின் தொழில்கள் அந்த சரகு போன்று வருகின்றது. ஆக அந்த சரகுக்குள் புழுவின் தசைகள், அந்த தசைகள் உருவாக்குற அணுக்கள் இதற்குள் சிக்கிக் கொள்கின்றது. ஆக இந்த புழுவின் இயக்கத்திற்கு உயிரான துடிப்பின் இயக்கம், அதற்குள் இருக்கக்கூடிய காந்தம், அது வெப்பம் ஏற்படுத்தும் நிலைகள், அது இயக்க சக்தி இந்த விஷத்தின் தன்மை கொண்டு வரும்போது இந்த செல்களின் துடிப்பு கொண்டு அந்த உயிரின் துடிப்பு அதிகமாகின்றது. இந்த அதிகமான துடிப்பு ஏற்படும் போது இந்த கூட்டுக்குள் தான் எடுத்துக்கொண்ட உணர்வு நிலைகள் மோதுகின்றது. இந்த மோதலின் தன்மை கொண்டு இந்த இயக்க சக்தியை தொடர்ந்து நாம் புறநிலைகளில் பறக்கும் இந்த காந்த புலனின் சக்தியை தனக்குள் எடுத்து இந்த உயிரின் ஊட்ட சக்திக்கு தனக்குள் இயக்க சக்தியை தனக்குள் சமநிலைப்படுத்தி அதை எடுத்துக்கொண்ட உணர்வின் நிலையை தனக்குள் ஜூடாக அதை எடுத்துக்கொண்டு அந்த இந்த புழுவின் உடலை உருவாக்கிய அந்த செல்கள் உணர்வின் ஆற்றல் மிக்க காந்த புலனின் செல்களில் இந்த குழவின் சத்தான அந்த விஷத்தன்மை பட்டதனால் ஏனால் இப்போ அந்த புழுவின் தசைகள் இந்த உணவின் நிலைகள் கொண்டு ஆவியாக மாறி ஆவியின் தன்மை மீண்டும் உயிரின் காந்த ஈர்ப்புக்குள் வந்து இது உறைந்து அந்த உணர்வு பொறிகளுக்கு ஒப்ப அந்த செல்கள் விளைந்து கொலை இயங்கு தருகின்றது. இதிலெல்லாம் நமது பூமி விண்ணிலே சுத்தும் போது காந்த அலையுடன் அங்கேதான் வெப்பம், அதனின் அலைகள் பூமி ஈர்ப்புக்குள் வரும்போது இதற்குள் இருக்கக்கூடிய மற்ற உணவின் செல்களிலே மோதுகின்றது காந்த அலைகளிலே. அது மோதும் நிலைகள் கொண்டு பூமிக்குள் இம் என்று பட்டவன் இது ஈர்க்கும் மோதலில் இங்கே வெப்பம், அதற்கு இருக்கும் மற்றது தம் ஈர்ப்பு நிலை வருகின்றது. ஆக பூமியின் சுழற்சிக்குள் நடுவிட்டம் ஈர்ப்பின் ஆற்றல் நடு மையத்தில் அதிகம். தான் எடுத்துக்கொண்ட உணவின் தன்மை வெப்ப தணல்கள் அனைத்தும் நடுவிட்டத்தில் சேர்ந்து கொள்கின்றது. ஆனால் சேர்த்துக் கொள்ளும் போது ஊடுருவி செல்லும் ஒவ்வொன்றிலையும் தன் வெப்ப நிலைகளை கூட்டி அதனதன் சேர்த்துக்கொண்ட நிலைகள் மற்ற கலவையுடன் நீருடன் கலந்து அந்த சத்தின் தன்மை ஒன்றுடன் ஒன்று ஒன்றுக்குள் இணைந்து ஒன்றின் தன்மை வரைந்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் நடு மையம் சேரும்போது வெப்பத்தின் தனம் அதிகமாகும் போது வெப்பத்துக்கு தக்கவாறு தான் எடுத்துக்கொண்ட பொருள் அனைத்தும் அடியிலே உருகின்றது. உருகிய நிலைகள் கொண்டு அதிகமாக ஏற்பட்டால் எரிமலைகள் போன்று நாம் எப்படி மலங்கள் கழிக்கின்றோமோ இதை போல நமது பூமி அது வெறிமலையாக மலத்தை கட்டி விடுகின்றது. இல்லை என்றால் நம்ம பூமி இப்போது மேற்பாறைகள் பாறைகளாக இருக்க முடியாது. இப்போதுதான் இயற்கை நிலைகள் அது தொடர்ந்து அதனுடைய தன்மைகளை எடுக்கின்றது. ஆக இந்த சூரியனின் காந்த புலனை இது எடுக்கவில்லை என்றால் அது நாம் உராயும் சக்தியோடு இதற்குள் இருக்கக்கூடிய காந்தத்தின் நிலையை இழந்துவிடும். இதை போலதான் ஒவ்வொரு உயிரணுக்களின் நிலையும் அந்த சூரியன் நிலைகள் கொண்டு இயங்குகின்றது. சூரியன் எப்படி தன் உணர்வின் காந்த புலன்களை இயக்குகின்றதோ இதே போல மனிதன் தனக்குள் உணர்வின் எண்ணலைகள் விளைவித்த பின் நாம் எதை வளர்த்துக் கொண்டோமோ இன்று ஆடும் மாடோ அதற்குள் அறிவு இல்லை என்றாலும் அறிவு வளர்ந்த மனிதன் தன் உணர்வின் எண்ணலைகளை பதிவு செய்த பின் அது கண் கொண்டு கூர்ந்து கவனிக்கும் போது நாம் எந்தெந்த உணர்வின் எண்ணங்களை பாய்ச்சுகின்றோமோ அது கவனிக்கும் போது அதற்குள் இருக்கக்கூடிய காந்த புலன்கள் கவர்ந்து கொள்கின்றது. ஆனால் மீண்டும் நாம் நினைவுபடுத்தும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்ட அந்த உடலை நாம் சொல்லும்படி இயக்க நிலையும் நம் நிலைக்கு வரக்கூடிய நிலைகளுக்கு உருவாக்குகின்றோம். ஆனால் அவ்வாறு நாம் நம்முடைய மனிதனுடைய நிலையில் கேட்கப்படும் போது அந்த மனிதன் நாம் அந்த மிருகத்தினுடைய நிலையில் செயல்படும் போது அது நாம் எண்ணங்களை பூரா எடுத்து நம் பாசத்தொடருடன் அது அது தொடர்பு கொள்கின்றோம். ஆனால் கன்றோ நாம் எடுத்துக்கொண்ட உயிரினங்கள் இறந்த பின் நாம் நினைவின் அலைகள் வரும்போது நம் உணர்வின் ஆற்றல் அங்கு பதிந்து அதன் உணர்வின் இயக்கத்துடன் இருந்தவுடனே நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அந்த உயிர் அணுக்கள் அது இறந்த உயிராத்மாக்கள் இறந்த பின் நம் நினைவுடன் நம்ம ஈர்ப்புக்குள் வந்து விடுகின்றது. நாம் இங்கே பாய்ச்சினாலும் அந்த உடலின் எடையற்ற நிலைகள் வரும்போது அது தனக்குள் தேங்கி இருக்கும் நிலைகள் உடல் இறந்த பின் அதற்குள் விளைவித்த நம்முடன் கலந்த இந்த உணர்வின் தன்மை கொண்டு இந்த உயிராத்மா வெளியில வந்தார். யாருடன் அந்த நினைவு கொண்டு வந்ததோ நாமளும் அந்த நினைவு கொள்ளும் போது அது நாம் உடலுடன் இருக்கும்போது அந்த உணர்வை தனக்குள் கவர்ந்து அந்த மிருகங்கள் நம் உடலுக்குள் வந்து என்ன செய்து மனிதனா பிறக்கும் தகுதி பெறுகின்றது. ஆனால் அதே சமயம் நாம் மனிதர்களா இருக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அவர்கள் எந்த துன்ப நிலைகள் பட்டிருக்கின்றார்களோ அவருக்கு நாம் பரிவுடன் பாசமுடன் அந்த வேதனை நிலையை நாம் சுவாசிக்கும் போது நமக்குள் அவருக்கு பரிவான நிலைகள் செய்ய விட வேண்டும் என்ற நிலையில் நாம் செய்கின்றோம். இந்த உணர்வின் தன்மை நாம் பரிவான எண்ணங்களை செய்து செய்து நம்மை பார்க்கும்போது நம்முடைய உணர்வு நிலைகள் நாம் பாசத்தாலே பார்க்கும் உணர்வுகளும் நாம் செய்து கொண்ட உணர்வுகளும் அந்த நோய்வாய்ப்பட்டவருடைய உள்ளங்களிலும் பதிவாகின்றது. ஆனால் அது பதிவான நிலைகள் கொண்டு நம் மீது இயக்க நிலைகள் அதிகமாக கொண்டு எனக்கு இவர் உதவி செய்தார் என்று இயக்க உணர்வு வெளிப்பட்டார். நாமும் வெளிப்ப அவருடைய உயிராத்மா வெளிப்பட்ட பின் நாம் அறிய எண்ணுகின்றோம். ஆனால் அந்த எண்ணத்தின் வலுவுறக்கும் நம்ம சரீரம் அவனுடைய உயிராத்மாவை கவர்ந்து கொள்கின்றது. அவ்வாறு கவர்ந்து கொண்டால் அந்த மனிதனில் எந்த தீங்கு நிலைகள் எந்த புலம்பலின் தன்மை ஏற்பட்டதோ அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் வந்து இயக்கி நாம் நல்லது செய்ய முடியாத நிலைகள் வந்துவிடும். நாம் தர்மத்தை நிறைவு கொண்டு பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று எண்ணி நாம் உபகாரம் செய்தாலும் ஆனால் மனிதனுக்குள் விளைவித்த அந்த உணர்வின் இயக்கங்கள் நம்மை இயக்கும். ஆனால் அதையும் தடைப்படுத்தி தனக்குள் ஆற்றல் மிக்க சக்தியாக மாற்றுவதுதான் மெய்ஞானிகளின் அருள் சக்தி. உதாரணமாக இன்று இந்த புழுவை எடுத்துக்கொள்வோம். ஒரு குழவி தன் புழுவை எடுத்து இவ்வாறு அது குழவையாக உருவருகின்றது. ஆனால் குழவியாகும் போது இந்த குழவிக்கு எப்படி உமிழ்நீர் சுரவைகள் சுரக்கின்றதோ அந்த சுரந்த பின் அது எப்படி மண்ணை பிசைக்கின்றது, இதை போல இந்த புழு குழவியான பின் இது வளர்ச்சியின் தன்மை கொண்டு அது உமிழ்நீர் சுரக்கும். அது சுரக்கப்படும் போது அந்த சுரந்த உமிழ்நீரை கொண்டு மன முதல்ல கொட்டி அந்த உடைந்து போன கூட்டுக்குள் இந்த உமிழ்நீரை கொட்டி அது மண்ணாக அது அதனுடைய இலகுபடுத்தி அது குடைந்து தன்னிச்சையாக வருகின்றது. ஆனால் இதுக்கு யார் சொல்லிக் கொடுத்தது?
யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லிக் கொடுக்கல. ஆனால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது தனக்குள் வெளியே செல்கின்றது. இந்த பெரிய குழவி எதை செய்ததோ அதை செய்யும். ஆக அதற்குள் இருக்கக்கூடிய உணர்வின் இயக்கம் தன் நினைவுகளை இயக்கி அது அதை செய்ய செய்கின்றது. இப்ப நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் மனிதனுக்குள் பாதை அமைத்து கம்ப்யூட்டர் என்று போல நாம் செயல்படுத்துகின்றோம். ஆனால் ஒரு சிறியனுக்குள் நாம் மனிதன் ஆன அலைகளை நாம் வெளிப்படுத்துகின்றோம். இந்த உணர்வின் தன்மை நாம் பதிவு செய்த பின் அந்த பதிந்த உணர்வுகள் அந்த உணர்வுக்கொப்ப இந்த உணர்வின் செல்லுகளை நாம் இயக்கப்படும் போது எத்தனையோ மைலுக்கு அந்த பக்கம் இருப்பதை தான் பதிவு செய்து ஆணையிட்டு இதில் பதிவு செய்த பின் இந்த நுண்ணிய அலைகளை இதை கவரக்கூடிய ரேடர் அதே மற்ற பல பல லட்சம் மைலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய எந்திரத்தில் பொழுதி அதே ராடர் இங்கிருந்து இதை கவர்கின்றது. அதே இதை போல இங்க இருக்கக்கூடிய ராடர் அதனுடைய நிலைகளை அதை இங்கே கவர்ந்து அவனுடைய செயல்களை செயல்படுத்துகின்றது. இந்த ராடருக்குள் நுண்ணிய அலைகளை பாய்ச்சும் போது அங்க இருக்கக்கூடிய ராடர்கள் அங்கு இயக்குகின்றது. ஆனால் மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வின் என்ன அலைகள் இதற்குள் பதிவு செய்து இதை கொண்டு பெறும் எந்திரத்தையும் இயக்குகின்றது. இதை போன்றுதான் நீங்க உங்க வீட்டில் மரம் செடி கொடிகளை நீங்க வளர்ப்பீர்கள் என்றால் உங்க வீட்டுகள் சண்டையும் சச்சரவும் போட்டுக்கொண்டு நீங்க அடிக்கடி நீரை ஊற்றினால் அந்த மரம் நிச்சயம் கருகிப்போம். அவனுடைய வளர்ச்சி நிலையை நீங்க எப்படி இன்னல் பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களோ இந்த உணவின் தன்மை அதற்குள் இருக்கக்கூடிய காந்த புலன்கள் கவர்ந்து சுருண்டும் அது சுருண்டும் நெகிழ்ந்தும் பல நிலைகள் கொண்டு அது தன் வளர்ச்சி நிலைகள் குறையும். இதே போல தாவர இனசத்தை நான் விளை வைக்கிறேன் என்று ஒருவர் விதைத்து நெல் பயிரிட்டாலும் கூட அவர்கள் வீட்டிலே சங்கடம் கொண்டு ரெண்டு நாளைக்கு அதை போய் பார்த்தால் போதும், அதற்குள் கருப்பு நெல்மணிகள் வரும் தன்மையில் அந்த பாலுக்குள் நாம் எப்படி இருள் சூழ்ந்த நிலைகள் கொண்டு பார்க்கின்றோமோ அவர்கள் அறுத்த பின் பாருங்க அந்த முனையில் பூராமே கருப்பா வந்துடும். எல்லாம் இது மனிதனாக உருக்க உருவாக்கப்பட்டது. சூரியன் எப்படி ஒளிக்கதிர்களை தனக்குள் பரப்பப்படும் போது அந்த பரப்பிய நிலைகள் கொண்டு அது மற்றதை உருவாக்க செய்கின்றதோ மற்றவருடன் அந்த காந்த புலம் இயங்குவது போல மனிதனால் உருவாக்கப்பட்ட நிலைகள் உணர்வு ஒளி ஒளியுடன் அது ஒளியாக இயக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. ஆக எதனுடன் கலந்தாலும் இயக்கும் ஆற்றல் சூரியனுடைய நிலைகளும் விஷத்துடன் கலக்கப்படும் விஷத்தின் ஆற்றலை பெருக்குகின்றது. நல்ல உணர்வுடன் படும்போது நல்ல உணவின் ஆற்றலை பெருக்குகின்றது. இதை போன்றுதான் எதனுடன் அது கலந்தாலும் அதனுடைய இயக்கத்தின் தொடரை அது பொதுவாக அது கல செயல்படுகின்றது. ஆக சூரியன் தனக்குள் எடுத்துக்கொண்ட ஒளியின் சுடரை எப்படி வளர்க்கின்றது? நச்சுத்தன்மை கொண்ட கதிர் இயக்கங்கள் கொண்ட ஆனால் அந்த நட்சத்திரங்கள் பிரமண்டலத்திலிருந்து வரும் உணர்வின் அலைகளுக்குள் ஊடுருவி அதனை செயலாற்றதாக அந்த விஷயத்தின் தன்மையை தனக்குள் அது வீழ்த்துகின்றது. ஒரு நச்சுப்பாம்பு தனக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தின் தன்மையை மற்ற வலுகொண்ட நிலைகளுக்குள் பாய்ச்சிய பின் அதனுடைய பலவீனப்படுத்தி அதை உணவாக எடுத்து தனக்குள் அது போஷிக்கின்றது நச்சுத்தன்மை கொண்டு. இதே போல பிரபஞ்சத்துக்குள் சேர்த்துக் கொண்ட ஒரு நட்சத்திரம் ஆனால் பிரமண்டலத்திலிருந்து வரக்கூடிய மிக விஷத்தின் ஆற்றல் இந்த மண்டலத்துக்குள் பிரபஞ்சத்துக்குள் நுழைந்தால் மிக தீய விளைவுகள் உருவாக்கும். அதனாலே அதை நட்சத்திரம் இந்த சூரியனுக்கு பாதுகாப்பாக இருந்து அது பிரமண்டலத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை இது வீழ்த்தி தனது உணவின் சத்தாக அது மாற்றிக்கொள்கிறது. அவ்வாறு மாற்றி அனுப்பித்த பின் இதன் சூரியன் ஈர்ப்பு வட்டத்திற்குள் அது லெவுகாகி அதன் ஈர்ப்பு இதனுடைய கதிர் இயக்கமும் சூரியனுடைய காந்த புலனும் இழுக்கப்படும். இந்த கதிரியக்கம் ஊடுருவி வரும் நிலையும் அதன் ஊடே செல்லும் கோள்களின் ஊடுருவி பாய்வதும் இந்த வெப்பத்தின் நிலைகள் தனக்குள் கூடுவதும் அதற்குள் கொடுத்து கொண்ட சத்தின் தன்மை இதுக்குள் கலக்குவதும் உணவின் சத்துடைய நிலைகள் மற்ற மற்ற பொருள்கள் கொண்டு பாறைகளாகவும் மற்றவர்கள் விளைந்து அது வந்து வெளிப்படும் மாவின் சக்தியை வடித்து இதே காந்த புலன்கள் கவர்ந்தாலும் அந்த காந்தத்தின் துணை கொண்டு தனக்குள் காந்த அலைகளை தனக்குள் கவர்ந்து ஒளி ஒளி அலைகளாக மாற்றி மற்றதை உருவாக்கச் செய்வது போலதான் மனிதனின் நிலை. ஆக இதை போன்றுதான் இந்த இயற்கை நிலை. இதெல்லாம் விஞ்ஞானத்தின் நிலைகள். இனி கண்டுணர்வதற்கு கண்டு சில இதுகளை எடுத்து வேண்டும் என்றால் சொல்லலாம். ஆனால் அந்த இயற்கையின் தன்மை எப்படி ஒரு பிரபஞ்சம் இயக்குகின்றதோ இதை போன்றுதான் நாம் நம்முடைய நிலைகளும் கொஞ்சம் கொஞ்சம் காத்து விட்டோம், கொஞ்சம் ஆஃப். இதை போன்றுதான் ஒரு பிரபஞ்ச இயக்கம் போல இதே போன்றுதான் நம்ம உடலுக்கு உயிர் சூரியன். அதனுடன் தொடர்ந்த அணு செல்கள் தான் எந்தெந்த நிலைகள் கொண்டிருக்கின்றதோ அதை நினைப்படுத்தி நாம் இருக்கும் நிலை. சூரியனோ தனது ஆற்றல் நிலைகள் நிறக்கும் போது தன் உணர்வின் ஆற்றலை எடுத்துக் கொள்கின்றது. நம் உடலுக்குள் மனித உயிரணுவாக தோன்றிய பின் இந்த உணவின் நிலை நம் உயிர் சூரியனாக நமக்குள் இருக்கின்றது. இந்த உணவு நாம் எதை எண்ணுகின்றோமோ அது இங்கே காற்றிலே கிடந்த இழந்து பூமி ஒரு பரம் எல்லை. இந்த எல்லைக்குள் இது விளைவித்த சக்திகள் அனைத்தும் இந்த பரத்துக்கு ஆத்மா பரமாத்மா. ஏற்கனவே சொன்னது போல சூரியனின் காந்த புலன்கள் இதிலிருந்து வெளிப்படுத்தும் அனைத்தும் தனக்குள் கவர்ந்து அலைகளாக படரச் செய்கின்றது. ஆக பரத்துக்கு ஆத்மா பரமாத்மா. ஆக சூரியன் எப்படி பிரபஞ்சத்துக்குள் இருப்பதை அது தனது ஆத்மாவாக மாற்றி அந்த ஆத்மாக்களிலிருந்து தனது ஒவ்வொரு நிலைகளும் அது பெறுகின்றதோ இதை போலதான் இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் தன் கதிர்வீச்சு நிலைகள் கொண்டு பிரமண்டத்தில் இருப்பதை தனது ஆத்மாவாக மாற்றிக் கொள்கின்றது. இதை போலதான் நம் உடலின் தன்மை இந்த பரமாத்மாவில் இருப்பதை எந்த எண்ணத்தை நாம் நினைவு கூறுகின்றோமோ அந்த நினைவின் அலைகளை இங்கே காற்றிலிருந்து தனது ஆத்மாவாக மாற்றுகின்றது. தான் ஆத்மா ஆத்மாவை நாம் நினைவு கொண்டதை நாம் சுவாசித்த உடனே அதே நினைவின் அலைகளாக நம்மை இயக்கின்றது. இதுதான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். ஆக நாம் நினைக்கும் நிலைகளை நாம் பார்த்த உடனே இந்த நினைவின் அலைகள் நம் கண்ணுக்குள்ள ஊறப்பட்டு அந்த உணர்வின் அலையை தனக்குள் ஈர்க்கப்படுகின்றது. ஆக இது பரமாத்மா, அதை எண்ணி நமது ஆத்மாவாக மாற்றுகின்றது. ஆக நாம் சுவாசித்து இந்த உணர்வின் தன்மை எனக்குள் பொறியாக மாற்றுகின்றது. அந்த உணர்வின் சத்தை எனக்குள் சேர்க்கப்படும் போது எப்படி இந்த நட்சத்திரம் தன் உணர்வின் பொறியாக நமக்குள் ஈர்க்கப்படும் போது நமக்குள் உடல்கள் தசையாக மாறுகின்றது. நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் என்ன அலைகள் எனக்குள் நட்சத்திரமாக அது இயங்குகின்றது. ஆக உயிர் சூரியன் நம் உடல் கோள்கள், அந்த கோள்களின் தசைக்கும் உணர்வு நினைவில் கொண்டுதான் அது ஐக்கிய கூட்டாக எண்ணி அந்த உணர்வின் சக்தி நமக்குள் விளையச் செய்கின்றது. ஆனால் அதற்குள் என்ன ஒளிகளாக கதிர் இயக்கம், அந்த நட்சத்திரம் எப்படி கதிர் இயக்கமாகுதோ அதற்குள் சேர்த்துக் கொண்ட பொருளுக்கொப்ப அந்த உணர்வின் தன்மை இயக்குகின்றது. ஆனால் அந்த இயக்குவது சூரியனின் வெப்ப நிலைகள். ஆனால் அது காந்தத்தை உற்பத்தி செய்து இந்த உணவின் தன்மை வெப்பத்தை கூட்டும் போது வெப்பத்துக்கு தக்க அந்த உணர்வின் இயக்க நிலைகள் மாறுகின்றன. அதற்குள் எந்த கையை கதிரியக்க சக்தி இருக்கின்றதோ அதற்கு தக்க உடலின் அமைப்பும் சூரியனின் உணர்வின் இயக்கமும் பிரியோர் உணர்வுக்குள் பட்டவுடன் அதை இயக்கச் செய்கிறது. இதான் நான் எதை எண்ணுகின்றனோ இங்கே நான் சுவாசிக்கும் போது ஓம் பிரணவம் ஜீவன் பெறுகின்றது. அந்த இம் என்று தனக்குள் அடங்க போது உடலுடன் ஐக்கியமாகி அந்த குணத்தின் சக்தியாக எனக்குள் இயங்குகிறதுதான் ஓம் நமச்சிவாய சிவாய நமோ. இந்த உடலான சிவத்துக்குள் இருந்து நான் சொல்லும் இந்த உணர்வின் தன்மையை நீங்கள் கேட்கும் போது அதே உணர்வுகள் தோன்றி அதே செயலை எனக்குள் பதிலாகின்றது. நான் உங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்க வேண்டும் என்று எண்ணி இதை நான் எனக்குள் சிவமாகும் போது இந்த சக்தியிலிருந்து தோன்றும் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். இந்த உணர்வின் தன்மை அங்கே உங்களுக்குள் நீங்க ஈர்க்கப்படும் போது அங்கே பிரணவமாகி அந்த உணர்வின் இயக்கமாக பாசத்துடன் என்னுடன் அணைக்க செய்யுங்கள். உங்களை வெறுக்கும் உணர்வின் தன்மை நான் சுவாசித்து இந்த உணர்வின் தன்மைக்குள் எனக்குள் எடுத்து ஓம் நமச்சிவாய இந்த உணர்வின் தன்மை நான் பேசி இந்த உணர்வின் ஒளியை உங்களுக்குள் அந்த ஓம் என்று பிரணவம் தூண்டும் போது நான் வெறுப்பதை போலவே நீங்கள் வெறுப்பீர்கள். ஆகதான் நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். ஆக நீ எதை நினைக்கின்றாயோ அதுவின் சரீரமாகின்றாய். நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாக நீ இயக்குகின்றாய் இயங்குகின்றாய் என்ற இப்பொருளின் தன்மைதான் அந்த கீதையிலே வடிக்கப்பட்டது. எனந்த இயற்கையின் தன்மையை ஒவ்வொரு வடிவத்தின் தன்மையும் நாம் உணர்ந்தறிவதற்கு செய்யப்பட்ட இந்த முறைகள் தான். ஆகத்தான் ஓம் நமச்சிவாய சிவாய நமோ. ஆக நாம் எடுத்துக்கொண்டது அனைத்தும் இது உயிர் நமக்குள் மோதியுடனே பிரணவம் ஜீவன். ஆக நம் உணர்வுடன் இயக்கச் செய்து பிரணவம் பிரம்மம். ஆக நாம் எது பிரணவம் ஆகின்றதோ நம் உடலுடன் ஐக்கிய போகும்போது பிரம்மம், அது சிருஷ்டி. ஆனால் உடலுடன் சிருஷ்டியாகும் நம் உடலுடன் ஐக்கியமாக இதாக போகும்போது பிரம்மத்தின் நிலைகள் சிவமாகும். இப்ப நாம் என்ன செய்கிறோம்? நாம் எதை நல்லதை எண்ணும் போதும் அது எனக்குள் சிவமாகின்றது, கெட்டதை எண்ணும் போதும் எனக்குள் சிவமாகின்றது. நான் ரோட்டிலே நடந்து செல்லும் போது எத்தனையோ வகையான நிலைகள் எனக்குள் சிந்தனையாகும். நான் நினைத்து நான் நல்லது ரோட்டில் நடந்து செல்கின்றேன், இங்கே மேடு என்ற உணர்வின் எது நிலை, இது ரெண்டும் கலந்து எனக்குள் என்ன செய்து இந்த அறிந்து கொள்ளும் உணர்வின் ஞானமாக எனக்குள் அந்த ஓம் என்ற நிலைகள் ஞானம் பதிவாகின்றது. ஆக கீதையிலே நாம் கண்ணன் என்ன செய்கின்றான்? நமக்கு வழிகாட்டுகின்றான், வழி நடத்துகின்றான். நான் எதை நினைத்து நான் செல்லுகின்றனோ இந்த ஒளியின் உணர்வாக தான் நான் செல்லுகின்றேன். இங்கே மேடென்று இது பள்ளம் என்றும் நகர்ந்து செல்லென்றும் இந்த உணர்வின் அலைகள் கொண்டு எனக்குள் தொடர்ந்து நான் சுவாசிக்கும் இந்த உணவின் தன்மை பிரம்மமாகி இந்த உணவின் இயக்கமாக பிரணவத்தின் தத்துவம் எனக்குள் அந்த சக்தியின் தொடராக எனக்குள் விளையச் செய்கின்றான். இப்போ கம்ப்யூட்டர் நாம் எப்படி ஆணையிட்ட நிலையை அடுத்து எது நிலையில் இட்டவுடனே இந்த அலைகளின் நிலைகள் கொண்டு நாம் ஆணையிட்டதை செயல்படுகின்றதோ இதே போல நாம் நினைக்கும் இந்த உணர்வின் அலைகள் நமக்குள் பதிவு செய்யும் இந்த எண்ணங்களே நமக்குள் பதிவாகின்றது.
இதைத்தான் அன்று மெய்ஞானிகள் காட்டியதை ஓம் நமச்சிவாய சிவாய நம. ஆக கீதையில கண்ணன் சாரதியாக இருந்து நமக்கு வழி நடத்தி செல்கின்றான். நமது கண்ணோ இன்று நமக்கு சாரதியாக நின்று இது நல்லது இது கெட்டது என்று நம்மளுக்கு தெளிவுபடுத்துகின்றான். நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் ஒவ்வொன்றையும் கண்டுணர்ந்து அந்த உணர்வின் சக்திதான் அந்தந்த உடலிருந்து அந்த உடலை காக்கும் உணர்வாக அதை எண்ணி உணர்வுடன் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக நான் என்னை காக்க வேண்டும் என்ற அந்த உடலிலே எண்ணியது அந்த உணர்வின் ஈர்ப்பலையை தனக்குள் சேர்த்தது. இந்த உணர்வின் நிலையில் உயிருடன் இணைக்கப்படும் போது பிரம்மமாகி அந்த பிரணவமாகி பிரம்மமாகி அந்த பிரணவத்தின் சக்தியாக சிவமாகி சிவத்துக்குள் உணர்வின் சக்தியாக விளைந்து வினையாக சேர்ந்து அந்த வினையின் ஆற்றல் மிக்க நிலைகள் தான் இந்த உடலை விட்டு சென்ற பின் வினைக்கு நாயகனாக மறு உடலை அமைக்கின்றது என்ற இந்த தத்துவத்தை அந்த மெய்ஞானிகள் உணர்த்துவதற்குத்தான் இதை காட்டினார். ஆக கீதா உபதேசம் என்பது இன்று நாம் ரோட்டிலே செல்லும் போது நமக்கு ஒவ்வொரு நொடிக்கும் அது உபதேசம் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. கண்ணன் புல்லாங்குழல் வாசிக்கின்றான். நாம் பார்க்கும் இந்த உணவின் தன்மை நாம் சுவாசிக்கும் போது இந்த உணவின் அலைகளைத்தான் நாதங்களாக எழுப்பி இந்த உடலின் சரீரத்தை இயக்குகின்றது. அதான் கண்ணன் புல்லாங்குழல் வாசிக்கின்றான். அதே சமயம் கண்ணனோ வெண்ணையை திருடுகின்றான். நான் அங்கே இருக்கப்படும் போது அது செயல்படும் அந்த தீய செயலின் உணர்வின் தன்மையை அந்த உணர்வுக்குள் மறைந்த இந்த உணர்வின் சக்தியை தான் சுவாசித்து உயிரிலே படும்போதுதான் அது இயக்க சக்தியின் உண்மை வெண்ணெய். அதாவது பாலுக்குள் மறைந்த வெண்ணெய் நாம் கடையும் போதுதான் அந்த வெண்ணெயின் சக்தியை பிரிக்க முடிகின்றது. இதை போல நான் நுகர்ந்து எடுக்கும் போது கண்ணன் நாம் அங்கு இருக்கக்கூடிய எதிர்பொருளின் தன்மை நாம் சுவாசிக்க செய்து அந்த உயிருடன் நமக்குள் கடையச் செய்கின்றது. நமது பூமி விண்ணிலே சுழலும் போது அது சுழலும் வேகத்தில் மோதி அதற்குள் மோதும் வெப்பத்துக்குள் கடைந்துதான் உணர்வின் நிலைகளை பிரித்து தனக்குள் ஆற்றல் மிக்க நிலைகள் கொண்டு நாம் பூமிக்குள் செயலாக்குவது போல நாம் சுவாசித்த உணர்வுகள் நம் உயிருடன் சுழன்று வரும்போது அந்த சுழற்சி நிலைகள் காந்தப்புலன் எடுத்ததை அந்த உணர்வின் இயக்கமாக இயக்கிவிட்டு அந்த உணர்வின் சத்தை வடித்து தன் ஆதாரத்துடன் கலந்து தன் உடலின் இயக்கமாகி அந்த உணர்வுடன் எதை கலந்தமோ அது செல்லுகளாக பதிவு செய்கின்றது. அதை எடுத்துக்கொண்ட செல்லுகள் கொப்பதால் இன்றைய உணர்வின் எண்ணமும் அந்த எண்ணத்தை நினைவு கொண்டு விளைந்த இந்த உணர்வின் தன்மை உயிராத்மாவுடன் சேர்த்தவுடனே அந்த பொறியின் தன்மை கொண்டுதான் அடுத்த உடலின் அமைப்பும் அதற்கு தகுந்த நாம் சுவாசிக்கும் நிலைகள் என்ற இந்த தத்துவத்தை அந்த மெய்ஞானிகள் காட்டி உணர்வதற்குத்தான் அதை காட்டினார். கண்ணன் கீதா உபதேசம் செய்கிறான் என்றால் அவன் புல்லாங்குழல் வாசித்தான், கண்ணன் வெண்ணை தருகிறான். ஆக கண்ணனுக்கும் இரு மனைவி, கண்ணுக்குள் இருக்கக்கூடிய கருவிடி ருக்மணி. ஆனால் அதே சமயம் அது கவர்ந்து ஒருவர் நினைப்பதே நான் நினைக்கும் போது கவர்ந்து எனக்குள் இழுத்து சுவாசிக்க செய்வது அந்த சுவாசத்தின் நிலையிலே சத்தியபாமா. அவர்கள் நினைத்த உண்மை எனக்குள் காட்டுகிறார். ஆக நான் சுவாசித்த உணர்வின் நிலையை கடையப்போதான் அவர் உணர்வின் இயக்கத்தை நான் உணர்ந்து என்னுடைய நிலைகளுக்கொப்ப எதிர்நிலை பயமாக்கி இந்த உணர்வின் தன்மை தூட்டி என்னை காத்துக்கொள்ளும் உணர்வாக அந்த வலிமை கூட்டிய நிலைகள் என்னை காக்கும் நிலை வருகின்றது. இது போன்ற இயக்கத்தின் தன்மையை தெளிவுற காட்டுவதற்கு கீதா உபதேசத்தில் சொன்னது இதுதான் பரமாத்மா.
எண்ணி எடுப்பது ஆத்மா. இந்த உணவின் தன்மை எனக்குள் விளையுது ஜீவாத்மா. விளைந்த உணர்வுகள் என்னுடைய எதன் எதன் இணைத்து எதை காக்க வேண்டும் என்று எண்ணினானோ இந்த உணர்வின் ஆற்றலுடைய நிலைகள் என் உயிருடன் சேர்த்து நினைவுடன் இயக்கக்கூடிய ஆற்றலாக பொறியின் இயக்கமாக வருவது காயத்ரி. நான்காவது நாம் எண்ணி உணர்வுகள் அனைத்தும் தனக்குள் அது சிருஷ்டிக்கப்படுகிறது. இறைவாங்கிற போது நாம் எதை இறைக்கிறது, எதை காயத்ரி ஆக்குறது? காயத்ரி மந்திரத்தின் செயலே இதுதான். காயத்ரி என்று நாம் உயர்ந்த எண்ணங்களை பரமாத்மா, ஆத்மா, ஜீவாத்மா, உயிராத்மாவும் காயத்ரி. நாம் விளைவித்த உணர்வின் தன்மை இயக்கி காட்டும் இதுதான் காயத்ரி. இதெல்லாம் சூட்சமத்தின் நிலையில் சூரியன் வீசும் உயிருடன் இணைந்து இயக்கும் நிலையில் உணர்வு நிலையாக உயிருக்குள் சூரியனுடைய நிலைகள் உயிரின் தன்மை உணர்வாக மாற்றி மற்றவரும் கலந்து இயக்கும் தன்மை காயத்ரி. ஆக உருவரும் சக்தியாக மாறுகிறது. மனிதனும் என்ன உலகில் உணர்வுக்குள் ஒன்றுக்குள் பட்டவுடனே காயத்ரி. ஆக நாம் அழிக்கும் உணர்வின் நிலையில் காயத்ரியை மாற்றும் போது அந்த உணர்வின் தன்மை இருக்கும். இதான் அதர்வண வேதத்தில் காயத்ரியின் தத்துவத்தை மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆக அழிக்கும் உணர்வின் தன்மை தனக்குள் காயத்ரியாகி மந்திர ஒளியாக தனக்குள் சிசித்து இந்த உணர்வின் அலையாக தனக்குள் இயக்கி அதுதான் மந்திரமாக காயத்ரி மந்திரம் பெரும்பகுதி எதற்கு அதர்வண வேதத்தில் உள்ளது. ஆக இந்த அதர்வண வேதத்தில் சிருஷ்டிக்கும் தனி உணர்வு என்ன அலைகளை பரப்பச் செய்து அவருடைய நிலை வருகிறார். இதையெல்லாம் அவர் உணராதவர்கள் அல்ல. மனித வாழ்க்கையை பிரதானம் என்ற போது நமக்குள் படைக்கும் தன்மை எங்கே எதிலே படைத்து நாம் எங்கே செல்கின்றோம் பக்தி என்பதை நாம் முதல்ல உணர்ந்து கொள்ள வேண்டும். பக்தி என்பது நல்லதுதான். நல்லதை காக்கும் திறன் இல்லை என்கிற போது மெய் ஒளியின் இடர்பாடுக்குள் நாம் சிக்கி இருள் சூழ்ந்த நிலைகளுக்குள் நாம் எங்கே சென்று விடுவோம். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து விடுபடுவதற்கு உங்களை நம்ப வேண்டும். உயிரை கடவுளாக மதிக்க வேண்டும். நமக்குள் எண்ணி இதை படைத்து விடுவான் ஈசன் என்று நமக்கு உயிரை மதிக்க வேண்டும். பிரம்மமாக இருந்து சிருஷ்டிக்கின்றான். நாம் எந்த உணர்வின் தன்மை நமக்குள் சுவாசிக்க வேண்டும், அது பிரம்மத்தின் நிலைக்குள் எனக்குள் சக்தியாக வளர்க்க வேண்டும் என்ற நிலையை நாம் நிலைப்படுத்தி காற்றிலே மடந்திருக்கும் இந்த சக்தியின் தன்மை எடுக்கும் திறன் நமக்கு வேண்டும். இந்த உணவை எடுத்து நாம் சாப்பிடுவதற்கு கை வேண்டும். அந்த கைக்குள் நாம் வலுவர வேண்டும். அந்த ஆற்றலுக்கு செயல்படாதபடி நாம் இருக்கிற அந்த பார்த்து கொண்டு இருக்க முடியும். இதனை அள்ளி நாம் அதை ஆற்றும் செயல் அடக்க முடியும், செயல்பட முடியாது. ஆகவே இதற்குண்டான காற்றுக்குள் படர்ந்துள்ள ஆற்றலுக்கு சக்தி ஆற்றலுக்கு ஞானின் அருள்வித்தான உணர்வின் ஆற்றலை நமக்குள் பெருக்கிதான் அது கவர்ந்து தனக்குள் இருக்க வேண்டும். வேப்பமரம் தன் உணவின் ஆற்றல் வருகொண்டிருக்கும் போதுதான் கசப்பு உணர்வுகள் எதனுடன் நல்ல உணவுடன் பறந்தாலும் அது தனக்குள் பிரித்து இந்த சக்தியின் நிலையில் அது உணரும் சத்தாக வளைத்துக் கொள்ளும். ரோஜாப்பூ எடுத்துக்கொண்டால் தன் மனவன் தன்னை விஷத்திற்குள் மடந்திருந்து படர்ந்திருந்தாலும் அவ்விஷத்துக்குள் இருந்து தான் கவர்ந்து நறுமணத்தின் தன்மையை ரோஜா செடி தனக்குள் கவர்ந்து நறுமணத்தை ஊற்றுகிறது. இதே போல நமக்குள் ஆயிரக்கணக்கான குணங்கள் இருந்தாலும் வேதனை ஊற்றும் உணர்வின் தன்மை வரும்போது வேதனை சுவாசித்து உடலுக்குள் நலியும் தன்மை நோயை அதிகமாக ஊற்றிக் கொள்கின்றோம். நறுமணத்தின் குணத்தை நாம் சுவாசிக்கும் செயலை இழக்கப்படுகின்றது. அதன் ஆற்றல்மிக்க நறுமணத்தின் நிலைகள் ஓங்கச் செய்வதும் உணவின் ஆற்றல்மிக்க நிலைகள் பிறக்கச்சி மெய்ஞானி உணர்வு ஆற்றல் நமக்குள் சேர்க்கவில்லை என்றால் அது மனிதன் இந்த உடலிருந்து நாம் பிரம்மம் சிருஷ்டிக்கும் நிலைகள். நாம் இதை உணர்ந்து நமக்குள் ஈசனிடம் அனுப்பும் போது அவனுடைய மகிழ்ச்சியும் பிரம்மமாகி பிரணமாகி பிரணத்தின் தத்துவத்தில் நமக்குள் இயக்கமாகி உணர்வின் சக்தியாக ஒளியின் சரீரமாக ஒளியின் சுடராக என்றும் நிலையான நிலைகள் அங்கே பிறக்கின்றான்.
இதை நாம் அறியவில்லை என்றால் காலத்தால் நாம் சர்க்கசில விளையாடும் மாதிரி வேஷங்களை போட்டு நமக்கு நம்மை நாம் அழித்துக் கொள்ளும் நிலைதான். ஆக நிரந்தரமான வேஷம் ஒழியும் சொல்றது பொருள் அறிந்து நாம் இன்று செயல்படுவது போல் பொருளை அறியும் உணர்வாக அது பெறும். இதுதான் விநாயகர் தத்துவத்தில் மிருகமாக தோன்றிய மனித உடல் என்று விட்டான் அவன் முன் முதற் கடவுள் நமக்கும் சிருஷ்டிக்கும் தன்மை தான் விநாயகர் சதுர்த்தியை நிலை காட்டுகிறான். என்று மனிதனுடைய நிலைகள் மனித உடல் பெற்றுகின்றோமோ இயற்கை விளைந்ததை நிறுத்தி நாம் கொழக்கட்டையும் சுவைமிக்கதாக நாம் சமைத்து சாப்பிடும் நிலை மாறுகின்றது. ஆக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிறைவேற்றினான். நாம் மிருக நிலையிலிருந்து மனிதனாக தோன்றிட்டு தனக்கு வேண்டியதை படைத்து தனக்குள் சுவைமிக்கதாக வளர்த்துக் கொள்ளும் நிலை பெற்றவன் நீ மனிதா என்று நீ முழு முதற் கடவுள் நீ சிருஷ்டிக்கும் நிலைகள் பெற்றவன் மனிதன் நீ என்ற நிலையை அன்று உணர்த்தினான். அதை நாம் இன்றும் பார்க்காதபடி நாம் மூசிக வாகனா எக்குணத்தின் தன்மை நான் சுவாசிக்கின்றனோ இந்த உடனே நிலை சமந்து சென்று அச்செயலினை ஆக்கும் நீ எதை நினைக்கின்றாய் அதை நான் வழி நடத்தி செல்கின்றேன். நான் சுவாசித்த உணர்வுகளை நான் திருட வேண்டும் என்று நினைவு கூட்டும்போது என் கண் திருடனுக்கு அங்கு நல்லவன் இருக்கான், அவனிடம் இருந்து தப்பித்து திருடும் நிலைகளுக்கு என வழியெட்டி செல்கின்றது கண். ஆக கண்ணன் நீ எதை நினைக்கின்றாய் அதுவாகின்றாய் அதன் வழியே இருக்க நீ எங்கே சென்றால் என்னை விட்டு நீ பிரிக்க முடியாது. நீ திருட சென்றாலும் எனக்குள் தெரியும், நீ பிறருக்கு நன்மை செய்தாலும் எனக்குள் தெரியும். எடுத்துக்கொண்ட நினைவு கூற்றும் அதன் வழியை காட்டுவேன், அதன் வழியை நீ செல்வாய், அதனின் உடலை நீ பெறுவாய் என்ற கீதையிலே மகத்துவத்தின் தத்துவத்தின் உயிர்ஒளியின் உடலையும் சொல்லலை அன்று காட்டியிருக்கிறான் என்றால் கண் தெரிந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் பெறும் இந்த தகுதியை நாம் பெறும் தகுதியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். நாளை வரும்போது இந்த மெய் உணர்வின் தன்மை பெறும் தகுதியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன்.